எவ்வளவு பெரிய காரியத்தை செய்கிறோம். இல்ல, கர்த்தர் கரத்துல கொடுத்திருக்கிற குடும்பத்தை, தேவன் கரத்துல கொடுத்திருக்கிற வேலையில எவ்வளவு உண்மை உத்தமமா இருக்கிறோம். ஆண்டவர் தான் நம்ம ஒவ்வொருவரையும் இருக்கிற வேலை ஸ்தலத்துல வைத்திருக்கிறார். இந்த வேலை இடத்துல நம்ம எவ்வளவு தேவனுக்கு முன்பாக உண்மை உத்தமமா இருக்கிறோமோ நமக்காக தேவன் இறங்குவார். கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். தேவனுக்கு பயப்படுகிற பயம் ஒரு குடும்ப தலைவன் தலைவரிடத்தில் இருக்கிற பொழுது அவர்கள் தேவனிடத்தில் ஏறெடுக்கிற ஜெபத்துக்கு தேவன் மகிமையா இறங்கி பதிலளிப்பார். யோசேப்பினுடைய வாழ்க்கையில எத்தனையோ தோல்விகள், ஆனால் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அந்த மகன் விட்டு கொடுக்கவே இல்லை. Please do not sacrifice the fear of God. மனிதர்களுக்கு பயந்து, அதிகாரங்களுக்கு பயந்து, சூழ்நிலைகளை பார்த்து வளர்ச்சி தடைபட்டுருமேன்னு சொல்லி கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துல நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ணிராதீங்க.